தரிகிடஜம் மதகமத
ஸ்டேஜில் பாடுறதுன்றது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். ஆடியன்ஸோட கனெக்ட் பண்ணணும். எனக்கு வந்து எனக்கு வந்து மயக்கமே வந்துடும் அந்த டைமில். அப்போ வந்து அதோட ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு நான் வந்து அதில் கமெண்ட் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி இது என்னோட வாய்ஸ், ரொம்ப வருஷமாச்சு இது கேட்டு.
Rajarajeshwari.
அப்போ வந்து நிறைய பேர் டிஎம் பண்ணி கேட்டாங்க, இது நிஜமாவே உங்க வாய்ஸ் தானா, நிஜமா சொல்றீங்களா பொய் சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான்
ஜனன ஜனன தீம் ததீம்.
உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல எந்த விஷயத்துக்காக மேஜரா சண்டை நடக்கும்?
அவ தூங்கிட்டு இருப்பா, காலையில எழுந்துக்க மாட்டா.
ஹலோ,
நம்ம இந்தியன்ஸோட கல்ச்சர் வந்து காலையில எழுந்துக்கணும், குளிக்கணும், சாமி கும்பிடணும், கோவிலுக்கு போகணும், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும், இதெல்லாம் தான் இதெல்லாம் இதெல்லாம்
தயவு செஞ்சு இதெல்லாம் மீம்ஸ் போடுங்க, முடியல. தைவான் போனதுக்கு அப்புறம் போயிட்டு ஒரு ஒரு வாட்டி எனக்கு வரும்போதும் அப்பா அம்மா வயசாயிட்டே வர்றது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்போ வந்து இன்னும் மேக்னிஃபைடாக தெரியும்.
ஜனன ஜனன தீம் ததீம் த. எங்களுக்கெல்லாம் கிளாசிக்கல் பாடுறவங்களுக்கும் நல்ல பேஸ் வாய்ஸாக இருக்கும். இவளுக்கு என்னவோ தெரியல, எங்கள் ஃபேமிலியிலே இவளுக்கு ரொம்ப தின்னான வாய்ஸ்.
ஸோ நான் வந்து வீட்டிலேயே ஒரு மைக் வாங்கிட்டு அங்கே தான் நான் ரெக்கார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்.
மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாம் கேட்பாங்க, எதுக்கு அவள் படிக்கணும், நல்லா பாடுறாளே. நான் சொல்லுவேன், அவளோட டெசிஷன் தான், அவளுக்கு படிக்கணும்னு விருப்பம். சின்ன வயசுல அப்பா தான் எங்களோட குரு. அவர் வந்து காலையில நாலு மணிக்கு எழுப்புவார், எழுப்பி ப்ராக்டிஸ் பண்ண வைப்பார்.
நல்ல வேலை நான் எஸ்கேப் ஆயிட்டேன்.
ஆமா.
இப்போல்லாம் கோவமா வரும்னா சொல்ல முடியாது.
I think உங்க அப்பா வந்துட்டு ஒரு நல்ல வேலை பண்ணியிருக்காரு.
அதனால இல்லை, நம்ம நல்லா வரணும் ரெண்டு பேரும்.
அவங்களே பெருமையா பேசுறாங்கடி, அதெல்லாம் இல்லை.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இப்போ நீங்க அந்த raja rajeswari அந்த டைட்டில் சாங் பத்தி இப்போ ரீசெண்ட் டேஸ்ல இன்ஸ்டாகிராம்ல சோஷியல் மீடியால போட்டதுக்கான ரீசன் என்ன? Because அது எப்பயோ நடந்த ஒரு விஷயம், அதை ஏன் இப்போ பண்ணீங்க?
நான் வந்து நான் சொன்ன மாதிரி நான் அங்கே போ தைவான் போனதுக்கு அப்புறம் அவ்வளோவா எனக்கு சோஷியல் மீடியா கூடயும் கனெக்ட் கம்மியாயிடுச்சு. நான் வந்து அப்பப்போ ரீல்ஸ் போடுவேனே தவிர மற்றபடி எனக்கு உட்காந்து பார்க்கறதுக்கான டைமே அப்போ கிடையாது. அப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான் வந்து எனக்கு இந்த ரீல்ஸில் வந்து இந்த காமெடி பண்ணி போடுற மாதிரிலாம் வரும்போதெல்லாம் அவள் தான் அனுப்புவா. அப்படி இல்லாட்டி நைன்டிஸ் கிட்ஸ் மெமரி அப்படின்னு சொல்லி இது வரும்போது ஒரு வாட்டி அவள் அனுப்பியிருந்தா. அப்போ வந்து அதோட ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு நான் வந்து அதில் கமெண்ட் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி இது என்னோட வாய்ஸு, ரொம்ப வருஷமாச்சு இது கேட்டு, அண்ட் இது வந்து இத்தனை வருஷம் கழிச்சும் ஞாபகம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன் கமெண்ட். அப்போ வந்து நிறைய பேர் டிஎம் பண்ணி கேட்டாங்க, இது நிஜமாவே உங்கள் வாய்ஸ் தானா, நிஜமா சொல்கிறீங்களா பொய் சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் ஏன்ப்பா பொய் சொல்ல போகிறேன், அதில் டைட்டில் சாங்கில் வந்து என்னோட பேர் வரும்.
அ அ அது வந்து எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இங்க ஃபியூ மந்த்ஸ் பேக் தான் நான் வந்து மூவ் ஆனேன் மூவ் ஆனேன் இந்தியாவுக்கு. அங்க வந்ததுக்கப்புறம் எங்க அப்பா வந்து அந்த ஆர்டிக்கிள் வந்து திடீர்னு எடுத்துட்டு வந்தாரு. நாங்க வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது. இது இங்க பாரு, இதுல வந்து அந்த அத பத்தின ஆர்டிக்கிள் வந்திருக்கு அப்படின்னு.
ம்.
அப்ப நான் ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தேன். அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஓகே அன்னைக்கு நெறைய பேர் அது வந்து கன்டினியூஸா கேட்டுட்டே இருப்பாங்க நெறைய பேர். நீங்க தானா? நீங்க தானான்னு. சரி ஓகே போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டது தான். அதுவுமே இந்த மாரி ரெஸ்பான்ஸ் வரும்லாம் எனக்கு தெரியாது. சும்மா எடுத்து போட்டது தான். அதுக்கு வந்து இவ்ளோ பெரிய ரீச் இருக்கும்னு எனக்கு தெரியாது. இவ்ளோ ஞாபகம் வச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஓகே. இப்போ இவங்களுக்கு கெ கிடைச்ச இந்த வாய்ப்புகள்லாம் இருக்குல்லம்மா. இத நினைச்சு நீங்க என்னைக்காச்சும் இந்த மாரி தோ யோசிச்சிருக்கீங்களா? அ லைக் ஓகே அவளுக்கு கிடைச்ச வாய்ப்புகள அவ ப்ராப்பரா யுட்டிலைஸ் பண்ணிக்கிட்டா. அண்ட் இப்போ வந்துட்டு அவ அவளுக்கு என்ன வேணுமோ அத நோக்கி போறா அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? இல்ல கிடைச்சது பத்தல. ஆனா அந்த வரைக்கும் போதும் அந்த மாரி தோணியிருக்கா உங்களுக்கு?
அப்படியெல்லாம் தோணல. அவளோட ஃப்யூச்சர் அவளுக்கு தெரியும். இப்போ ஒரு ஒரு ஏஜுக்கு வந்துட்டாக்கா அவங்களுக்கே தெரியும் நம்ம என்ன ஆகணும்னு. இப்போ ரிசர்ச் பண்ணி அங்கே போயிட்டு இப்போ என்ன நினைக்கிறா, நம்ம அப்பா அம்மா கூட இருந்தால் நல்லா இருக்குமே, இங்கேயே இருந்து போர் அடிக்குது, தாய்வான்லேயே இந்த லேபையே கட்டிக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியிருக்கு, அம்மா அப்பாவை மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு அதை முடிச்சுட்டு வந்துட்டா. வந்துட்டு நம் நான் இங்கே
ம்.
அப்படி
தான் இருக்க போகிறேன், இனிமேல் இங்கேயே ஒர்க் பண்ணி இங்கேயே இருக்கலாம் அப்படின்னா அவளே சொன்னா. சரி ஓகே, அதுக்கும் ஓகே சொல்லிட்டோம்.
அ
ஓகே.
ம்.
அப்படி இல்ல. அங்க இருக்கும்போது அது அது ஒரு ஃபேஸ் ஃபேஸ் இல்லையா? ஒரு ஒரு ஏஜ்லயும் நமக்கு ஒரு ஒரு பிரையாரிட்டீஸ் இருக்கும்.
ம்.
அங்க போயிட்டு ஒரு ஒரு வாட்டி எனக்கு வரும்போதும் அப்பா, அம்மா வயசாயிட்டே வர்றது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்ப வந்து இன்னும் மேக்னிஃபைடா தெரியும். ஒரு வருஷம் பார்க்காம கோவிட் டைம்ல நான் மூணு வருஷம் ஊருக்கே வரல.
ம்.
வர முடியல அப்போ அந்த டைம்ல. ஸோ வந்து நெறைய டைம் வந்து அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ண முடியாம போச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது ஓகே இந்த நம்மளுக்கு வேண்டியதெல்லாம் நம்ம அங்க பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் குவாலிட்டி டைம் அப்பா, அம்மா கூடயும் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு.
ஓகே. இப்போ ஒரு வீட்டுக்குள்ள ரெண்டு லேடீஸ் இருந்தாலே பயங்கரமா சண்டை வரும். அதுவும் அம்மா பொண்ணுனா வேற லெவல்ல சண்டைகள் வரும் இல்லையா? உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல எந்த விஷயத்துக்காக மேஜரா சண்டை நடக்கும்?
எல்லாத்துக்கும் சண்டை போடுவோம்.
எல்லாத்துக்கும்னா
நான் எங்க வீட்ல மட்டும் தான் அப்படி நினைச்சேன்.
இல்ல நீங்க கேட்கும்போது எனக்கு தெரியுது உங்க வீட்லயும் அது நடக்கும்.
இல்ல, அவ தூங்கிட்டு இருப்பா, காலையில எழுந்துக்க மாட்டா.
ஆ.
ஹலோ. இதெல்லாம் கேட்டாங்களா?
அவ
விடுங்க, விடுங்க. சொல்லட்டும், சொல்லட்டும்.
அவங்க நைட்டெல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு.
ஏங்க டெய்லி ஏழு மணி மேக்ஸிமம். அதுக்கு மேல எங்க வீட்ல தூங்க முடியாது.
காலையில ஏழு மணியா?
ஆமா.
ஆனா இப்போ இப்ப வந்து தூங்குறா, இப்ப தூங்குறா நல்லா.
ஏங்க ஏழு மணினா மிட்நைட்டு. ஆ.
நானும் டிஸ்டர்ப் பண்றது இல்ல.
எது ஏழரை வரைக்கா?
ஏழையா ஏழரை.
ஏழரை வரைக்கும் தான் மேக்ஸிமம். இல்லாட்டி வந்து ஏதாவது கதவு தட்டுவாங்க.
பாத்தீங்களா நான் கரெக்ட்டா கண்டுபிடிச்சிட்டேன்.
வந்துருவாங்க. வந்துட்டு டைம் ஆச்சு.
ஆமா.
I feel you.
இல்ல எப்பவுமே நம்ம வீட்டுல காலையில எழுந்து பழக்கம். நாலு மணிக்கெல்லாம் நாலரைக்கெல்லாம் நாங்க எழுந்துருவோம், நானும் அவங்க அப்பாவும்.
எனக்கு வேணும்னா நானும் எழுந்துப்பேன்.
எழுந்து டீ போட்டு நாங்களும் குடிப்போம்.
எனக்கு வேலை இருக்கும்போது நானும் எழுந்துப்பேன்.
அப்புறம் அந்த இதெல்லாம் சரியா இப்ப இவ தூங்கிட்டே இருப்பா. எதுக்கு தூங்குறா இப்படி தூங்கிட்டே இருக்காளே அப்படின்னு நினைப்பேன்.
அது அவங்களுக்கா தோணும் போல. இவ சும்மா இருக்காளே! ஏதாவது சண்டை போட்டு ஓடணுமே!
அது எப்படி அவ மட்டும் நிம்மதியா தூங்கலாம்?
அப்படி இல்ல, இப்போ நம்மள நம்மளோட ரொட்டீன் அப்படித்தானே. நம்ம இந்தியன்ஸோட கல்ச்சர் வந்து காலையில் எழுந்துக்கணும், குளிக்கணும், சாமி கும்பிடணும், கோவிலுக்கு போகணும், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும், இதெல்லாம் தான் இதெல்லாம் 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 தானே நடக்கும்.
தயவு செஞ்சு இதெல்லாம் மீம்ஸ் போடுங்க. முடியல.
அப்போ ஆனால் இந்த ஜெனரேஷனில் அப்படி இல்லை, எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, பகலெல்லாம் தூங்குவாங்க, நைட்டு முழிச்சிட்டு இருப்பாங்க.
ஆனா அது ஒரு நல்லது தான்.
ம்.
ஏன்னா நான் என்னோட ரிசர்ச்சே நான் இதில தான் பண்ணேன். சர்க்கேடியன் ரிதம் வந்து டிஸ்ரப்ட் ஆச்சுன்னா கேன்சர் வர சான்சஸ் அதிகம் அப்படின்றது தான் என்னோட ரிசர்ச்சாவே இருந்துச்சு.
என்னங்க?
அம்மா அவளோட ரிசர்ச்சை கேன்சர் பற்றி தான்.
ரிஸ்க் அதிகம்.
ஓகே. அம்மா வந்து நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, பேசுனீங்க, ஒரு குண்டு தூக்கி போட்டு போனீங்கன்னு எனக்கு புரியல.
ஆனா நான் அதே அது அப்படித்தான். அது ரிஸ்க் அதிகம். அது நல்லது கிடையாது தான். ஒரு ஒரு ரொட்டீனா இப்ப நீங்க டெய்லி அ மத்தியானம் எழுந்துக்கிறீங்கன்னா, டெய்லி அதையே ஃபாலோ பண்ணா பரவால்ல. உங்க உடம்பு ஓரளவுக்கு அது சிங்க் பண்ண ட்ரை பண்ணும். ஆனா ஒவ்வொரு நாள் நீங்க ஒரு ஒரு டைம்ல எழுந்துக்கு எழுந்துக்கிட்டீங்கன்னா, அதுக்கும் கன்ஃப்யூஸா இருக்கும்ல.
வாவ்! ஆனா எனக்கு பயம் வந்துருச்சு.
வரணும்.
ஆமா, டைமுக்கு சாப்பிடணும், பட்னி இருக்கக்கூடாது.
ம்.
அதெல்லாம் வந்து நம்மளோட உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். சும்மா ட வேலையே பண்ணிட்டு இருக்கக்கூடாது.
இது வேற மாரி ஷோவா மாறிட்டு இருக்கோ? எதுக்கு வந்தோன்றதே மறந்துட்டு வேற ஏதோ பேசி.
சூப்பர் சிங்கர், இந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர் இதுக்கெல்லாம் நீங்க அப்ளை பண்ணல. நீங்க அப்ளை பண்ண சொல்லலையா?
ஆமா.
சொன்னா எங்க அவளுக்கு அதான், அம்மா வேண்டாம்மா அங்க போய் கியூ நிக்கணும் அப்படின்னுவா.
ஆ. இல்ல எனக்கு அந்த வயசுல வந்து நான் சொன்ன மாரி எனக்கு கிரவுடுனா எனக்கு வந்து ரொம்ப
ஏன்?
ஆமா,
பயம். எனக்கு எனக்கு வந்து மக்கள ஃபேஸ் பண்ணி பேசுறது.
நீங்க பேசுறதுக்கு தான் பயம்னீங்க, பாடுறதுக்கு பயம்னீங்க.
அங்க பேசணும் இல்லங்க. சும்மா போய் பாடிட்டு மட்டும் வந்துர முடியுமா?
அவங்க என்ன கேட்பாங்க? உங்க பேர் என்ன? எங்க இருந்து வரீங்கன்னு கேட்பாங்க.
கரெக்ட்டு தான். ஆனா எப்படி சொல்றது? அப் அந்த ஒரு பிரசன்டபிளா இருக்கணும்ல. லைக் ஆ ஆல்சோ கான்ஃபிடன்ஸும் வேணும். எனக்கு அப்போ வந்து எனக்கு வந்து ஸ்டுடியோனா அது ஒரு குளோஸ்ட் என்வைரன்மென்ட் ரொம்ப ஈஸி. ஸ்டேஜ்ல பாடுறதுன்றது கம்ப்ளீட்லி டிஃபரெண்ட். ஆடியன்ஸோட கனெக்ட் பண்ணணும். எனக்கு வந்து எனக்கு வந்து மயக்கமே வந்துரும் அந்த டைம்ல.
எப்
ஏன்னா என் ரொம்ப இன்ட்ரோவர்ட்டடா எனக்கு வந்து யாராவது என்கிட்ட வந்து பேசி உன் பேர் என்ன? என்ன பண்ற? அப்படின்னு கேட்டாலே எனக்கு பேச வேணாம். உங்க கூட நீங்க யாரு? எனக்கு வேணாம் அப்படின்ற மாரி தான் நான் இருந்தேன்.
யாரு நீ? தள்ளி போ.
ஆமா.
இப்படி ரொம்ப ரிசர்வ்டா இருந்தா அந்த டைம்ல, யார்கிட்டயும் பேச மாட்டா.
ம்.
க்ரௌடடா இருந்தா அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடும்.
அதுக்கு வேற திட்டுவாங்க.
ம்.
எப்ப பாரு உம்மனா மூஞ்சி மாரியே இருக்காத அப்படின்னு திட்டுவாங்களா?
நான் அத கேட்கலான்னு நினைச்சேன். ஆனா கேட்டா நம்மளே பாயிண்ட் எடுத்து குடுக்குற மாதிரி ஆயிருமோ அப்படின்னு எனக்கு தோணி நான் அமைதியாயிட்டேன்.
ம்.
ஆமா.
நீங்களே சொல்லிட்டீங்க.
ஸோ இதெல்லாம் எனக்கு வந்து இங்கேருந்து விட்டு வெளிய போனதுக்கு அப்புறம் தான் இது எல்லாமே இந்த பேரியர்ஸ் எல்லாமே பிரேக் ஆச்சு.
ம்.
ஸோ வந்து அந்த டைம்ல எனக்கு அது வந்து ஒரு நைட்மேர் மாரி தான் இருந்துச்சு அங்க போய் பாடுறது. அண்ட் ஆல்சோ அ எனக்கு வந்து அது நம்ம ஸ்பெ நான் சொன்ன மாரி எனக்கு நான் ஸ்பெஷலா ஒரு விஷயம் பண்றேன் அப்படின்றது எனக்கு அப்ப தோணவே இல்ல. வீட்ல எல்லாரும் பண்றாங்க. ஸோ அது வந்து இதுவும் நம்மளோட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸ்கூல் போயிட்டு வந்து பாடணும் அப்படின்ற மாரி தான் இருந்துச்சு. நம்ம ஸ்பெஷலா நல்லா பாடுறோம் அப்படின்லாம் எனக்கு தோணுனதே கிடையாது.
நான் எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. இவ பாடும்போதே, ஆ திவ்யா சூப்பரா பாடுறம்மா, உன் வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னுவாங்க.
ம்.
ஏன்னா அவளுக்கு ரொம்ப தின் வாய்ஸு. எங்களுக்கெல்லாம் கிளாசிக்கல் பாடுறவங்களுக்கும் நல்ல பேஸ் வாய்ஸாக இருக்கும்.
இவளுக்கு என்னவோ தெரியல, எங்கள் ஃபேமிலியில இவளுக்கு ரொம்ப தின்னான வாய்ஸ், ஸ்வீட் வாய்ஸ். அது பிறக்கும் போதே அழும்போதே பக்கத்து வீட்டில் கேட்பாங்க, சேச்சி இது பாட்டு பாடுறவ தான், பாடுற அழுகையே பாட்டு மாதிரி இருக்கு அப்படின்னுவாங்க.
Oh my God cute.
<laughs> இது அண்ட் என்னோட வாய்ஸுமே நான் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்ல அது மாறும் இல்லையா? குழந்தையிலேருந்து பெரியவங்க ஆகும்போது. ஸோ அது வந்து அந்த ஸ்- அந்த டிரான்சிஷனுமே நான் வந்து அங்கே போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிறைய டைம் இருந்துச்சு. என் என் கூடவே எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் அங்கே தான் எனக்கு கிடைச்சிது.
ம்.
ஸோ நான் வந்து வீட்டிலேயே ஒரு மைக் வாங்கிட்டு அங்கே தான் நான் ரெக்கார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ தான் என்னோட என்னோட வாய்ஸ் இப்படி சவுண்ட் ஆகுது, இப்படி சவுண்ட் ஆனால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி அந்த செல்ஃப் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் அங்கே தான் நான் பண்ண ஆரம்பித்தேன்.
ம். ஓகே. ஆ நீங்க வந்துட்டு ரொம்ப என்ன சொல்றது? வாய்ஸ் வந்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வாய்ஸா இருந்தப்போ, இந்த வாய்ஸோட ஃபேஸ் வெளிய தெரிய மாட்டேன்தே, அந்த மாரி என்னைக்காச்சும் ஒரு நாள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
பாட்டுங்கிறது நம்ம பாடிட்டே இருக்கோம், அது ஒரு ஹாப்பினஸ் தான். நம்ம பாடுறோம், என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை தெரியத்தான் போகிறது இல்லையா? அதனால அதை பற்றி கவலைப்படலை. பாட்டு தான், பாட்டு பாடிட்டே இருக்கணும், எப்பவும் பாடணும். எங்கள் அப்பா ரொம்ப சின்ன வயசுல, அப்பா தான் எங்களோட குரு. அவர் வந்து காலையில் நாலு மணிக்கு எழுப்புவார், எழுப்பி ப்ராக்டிஸ் பண்ண வைப்பார்.
நல்ல வேளை நான் எஸ்கேப் ஆயிட்டேன்.
நானு ஆமா.
நாலு மணிக்கு ப்ராக்டிஸ்.
தப்பிச்சுட்டீங்க.
அதுக்கப்புறம் ஸ்கூல் விட்டு வந்த அப்புறம் வாங்க உட்காருங்க அப்படின்னு பாட வைப்பார். இப்போல்லாம் கோவமாக வரும்னா சொல்ல முடியாது, திட்ட முடியாது, அப்பா கிட்ட போப்பா முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதனால் அவர் பாடுறது பாட சொன்னால் பாடணும். அப்புறம் ஈவினிங் ஈவினிங் ஒரு அஞ்சு மணி அஞ்சரை ஆனா வாங்க வாங்க பாடுங்க அப்படின்னுவாரு. அப்புறம் நைட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் பாட வைப்பார். பக்கத்து வீட்டில் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க, அவங்க சொல்லுவாங்க, ஐயோ உங்கள் வீட்டில் உங்கள் வாய்ஸ் ரெண்டு பேரோட வாய்ஸும் எங்கள் வீடு வரைக்கும் கேட்கும். எங்கள் அப்பா சொல்லுவார், அவங்களும் மியூசிக்கல் ஃபேமிலி தான், ப்ரொஃபஸர் பாலகிருஷ்ணன் அவரோட பசங்களாம் அங்கே தான் இருந்தாங்க.
ம்.
பாருங்கடா அந்த ரெண்டு பொண்ணுங்க எப்படி பாடுறாங்க, எழுந்துரு எல்லாம் சொல்லி தண்ணி தெளிப்பாராம் காலையில்.
இங்க எல்லார் வீட்லயும் வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிள் காட்டுவாங்க. அந்த பிள்ளைய பாரு, காலையில அத்தனை மணிக்கு எந்திரிக்கிறா, நீயும் இருக்கியே, தூங்கிட்டே இருக்கியே அப்படின்னுவாங்க.
ஆமா.
ஆனா அ
அந்த மாரி நீங்க வந்து அந்த எக்ஸாம்பிள் காட்டுற ஒரு பெர்சனா இருந்திருக்கீங்க.
அ ஆமா ஆமா.
ம்.
அந்த பக் பக்கத்து வீட்டில் எல்லாம் அந்த சரௌண்டிங்கில் எங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற வாய்ஸ் எல்லாருக்கும் கேட்கும். அது வந்து ரொம்ப நல்லா இருக்கு காலையில் உங்கள் பாட்டு கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். I think உங்க அப்பா வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு நல்ல வேல பண்ணியிருக்காரு. காலையில எந்திரிச்சு எல்லாரும் இந்த பாட்டு கேட்டு எந்திரிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு.
அதனால இல்லை, நம்ம நல்லா வரணும் ரெண்டு பேரும்.
அவங்களே பெருமையா பேசுறாங்கடி, அதெல்லாம் இல்ல அப்படிங்கிற என்னவா.
ஓகே.
அப்பா வந்து குழந்தைங்க ப்ராக்டிஸ் பண்ணா தான் நல்லா வருவாங்க, அந்த எண்ணத்துல தான். பக்கத்து வீட்டில் கேட்கணும்னு இல்லை.
இல்ல, ஜென்ரலாவே கிளாசிக்கல் மியூசிக் வந்து அது ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரெயின் பண்ணாதான் அது பாட முடியும். ஸோ வந்து அது ப்ராக் ஆமா, அது எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் ப அது ஒரு கடல் மாதிரி.
ஆமா, உண்ம. யாரும் டக்குன்னு எடுத்தோனேலாம் பாட முடியாது.
ஸோ அது பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்ற இதுதான் அவங்க அவங்க தாத்தா ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காரு.
ஆமாம்.
ஓகே. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுறீங்களா எங்களுக்காக?
ఈ వేళ నన్ను గావుము నటన చతుర నీవాడ మహాదేవ శివ శాంభవ నీవేగా నీవే రెవరు లేరు నా జీవాధార శంకర గంగాధర తరికిడజం మదగ మద దిమిత గజం రిని సద తకిడజం మరి సత తై తతో తజం తరి తది నన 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 దీ గ మరి స ని స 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 தி రి స ని స గ మరి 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 స ని స தி జనన జనన దీం తదీం జనన జనన దీం తదీం జనన జనన దీం తదీం తతరతాని ధీరనా దృ తనన జణు తదీం జణు తదీం జణు తదీం తతరతాని ధీరనా.
రి స ని స
ఆ
வாவ்! செமையா இருந்துச்சு.
ஓகே.
சின்ன வயசுலனா உங்களுக்கு வந்துட்டு பேசுறதுக்கு பயமா இருந்துச்சு. ரொம்ப இன்ட்ரோவர்ட்டடா இருந்தீங்க. அதனால சூப்பர் சிங்கர் ஜூனியர்லாம் போலன்ட்டீங்க. இப்ப சூப்பர் சிங்கர் போலாம்ல? அதான் இப்ப என்கிட்டயே நல்லா பேசுறீங்க.
ம். போலாமே. போலாம். கண்டிப்பா போலாம். ஏன்னா, அ இப்போ ஓரளவுக்கு எனக்கு எல்லாமே டேக்கிள் பண்ற இது தெரியும். அண்ட் யா ஃபியூச்சர்ல வந்து போலாம். தப்பில்ல.
ஓகே. போறேன்ட்டாங்கம்மா. நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ Okay, okay.
தள்ளி விட்டுருங்க. போ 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 நீங்க பண்ணணும். ஓகேவா? நாங்களும் அத டிவில பார்க்கணும் நீங்க அவங்க போறதெல்லாம்.
அப்போல்லாம் நான் ரொம்ப இவ நல்லா வரணும் பாட்டுல, சூப்பர் சிங்கர் பாடணும் அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ம்.
இப்போ என்னடான்னா சரி அவளோட இன்ட்ரெஸ்ட் எப்படியோ அப்படியோ அவளோட இதுலயே போ.
ஆ எனக்கு தெரிஞ்சு இப்பவுமே அவங்க வந்து பெருசா ஃபோ ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஏன்னா மேஜரான பெரிய லைஃப் டெசிஷன்ஸ்லாம் எப்பவுமே வந்து என்ன வந்து திடீர்னு நீயே எடுத்துக்கோ அப்படின்ருவாங்க. அப்புறம் நீ பின்னாடி வந்து நாங்க தான் சொன்னோம் அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்ற மாரி சொல்லுவாங்க.
ம்.
நான் வந்து கேட்பேன் என்ன பண்றது அப்படின்னா, உன் இஷ்டம்மா அப்படின்னு அப்பாவும் சரி, அம்மாவும் சரி ரெண்டு பேரும் அப்படிதான்.
ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டாக்டரோட பொண்ணோ, பையனோ வந்து டாக்டர் தான் ஆகணும். இன்ஜினியரோட பசங்க வந்து இன்ஜினியர் தான் ஆகணும். அந்த மாரி ஒரு தாட் வந்துட்டு எல்லாருக்கும் வச்சிருப்பாங்க. உங்ககிட்ட வந்து நீங்களே வந்துட்டு ஒரு ஆர்டிஸ்ட். நீங்க இவ்ளோ நல்லா பாடுறீங்க. உங்க பொண்ணும் பாடுறாளே. நீங்க ஏன் அவள வந்து படிக்க வைக்கிறீங்க? பாட வைக்கலாம்ல. அந்த மாரி யாராவது வந்து கேட்டுருக்காங்களா உங்கள்ட்ட?
கேட்டிருக்காங்க நிறைய பேர், மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாம் கேட்பாங்க.
ம்.
அ எதுக்கு அவ படிக்கணும், நல்லா பாடுறாளே, அவ இங்க இருந்தா நல்லா சான்சஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன் அவளோட டெசிஷன் தான், அவளுக்கு படிக்கணும்னு விருப்பம். அதை வந்து வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணி வந்து அழ வச்சு பாட வைக்கணும்னா அது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லையா?
ம்.
லைஃப்ங்கிறது அவங்களுக்கு சந்தோஷமா இருந்து செய்யற விஷயம்.
இல்ல, எனக்கு பாட்டு புடிக்காதுன்னுலாம் கிடையாது.
பாட்டு பாடுவா.
எனக்குமே என்னோட பாட்டு எனக்கு ரொம்ப புடிக்கும் தான்.
பாடுவா.
ஆனா ஜஸ்ட் அதுக்கு ஆப்ஷனே கிடையாது.
நீங்க மட்டும் பிடிக்காதுன்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் அவ்வளோதான்.
அண்ட் ஆல்சோ அண்ட் ஆல்சோ நல்ல வாய்ஸ்ங்கிறது எல்லாருக்கும் கிடைக்காது.
இல்ல பாட்டு ரொம்ப பிடிக்கும். ம்.
என்னதான் ஃபேமிலிலே இருந்தாலுமே ஒரு நல்ல வாய்ஸ் மக் எல்லாருக்கும் புடிச்ச மாரி வாய்ஸ் கிடைக்கிறது வந்து அது வந்து காட்ஸ் கிஃப்ட் தான்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது எனக்குமே நான் பாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாடுறதுங்கிறதே ஜென்ரலா ரொம்ப பிடிக்கும். பாடாம நான் ஒரு நாள் கூட இருந்ததும் கிடையாது.
அதான் இவ தாய்வான்ல போய் நெறைய தனியா பாடி ரீல்ஸ் எல்லாம் போடுறா. அப்பதான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. பரவாயில்லையே! நம்ம பொண்ணு பாட்ட விடல பரவால்ல.
<laughs>
அவ இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்றாளேன்னு ஹேப்பியா இருந்துச்சு.
ம்.
அப்பதான் Instagramலலாம் நெறைய சிங்கர்ஸ் ஹரிஹரன்லாம் லைக் குடுத்துருக்காரு இவளுக்கு.
ஆ அந்த
ஆ
வாவ்!
ஆமா.
அவர் ம்.
ஹரிஹரன் சார் வந்து பண்ணியிருந்தார்.
ம்.
நான் நிலா காய்கிறது பாடியிருந்தேன். அப்போ வந்து ஹரி ஹரிஹரன் சார் லைக் பண்ணியிருந்தாரு.
ம்.
அப்புறம் ஸ்ரீனிவாஸ் சார், அ தேவன் சார் இவங்க அவங்கலாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
மது பாலகிருஷ்ணன்.
மது பாலகிருஷ்ணன் சார் இவங்கலாம் கமெண்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணியிருந்தாங்க.
அதெல்லாம் பார்க்கும்போது, கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
<clears throat> <laughs> அப்போ வந்து நான் ஹேப்பியா தான் இருந்துச்சு. ஆனா அ அகைன் இது வந்து எனக்கு என்னன்னு தெரியல. இவங்க எனக்கு நார்மலைஸ் பண்ணி விட்டதுனாலயா என்னன்னு தெரியல. எப்பவுமே எனக்கு சக்சஸும் சரி, ஃபெயிலியரும் சரி, எனக்கு வந்து அது பெரிய இதுவாவே அவ்வளவா எடுத்துக்க மாட்டேன்.
ஓகே.
ஓகே, அடுத்தது என்ன அப்படின்றது தான்.
ஹேப்பியா இருக்கும் இல்லையா? அத கேட்கும்போது அவங்க பாடுனவங்களே வந்து
ம்.
என் என்ன விட இவங்களுக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு தெரிஞ்சு என்னோட பெரிய சியர் லீடர்ஸ்னா அவங்க தான்.
அப்ரிஷியேட் பண்ணும்போது.
ஸோ அவங்க ஆ ஆ அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆப்வியஸ்லி that's true இல்லையா? ஆமா.
நிஜமாவே ஹேப்பியா இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு.
ஜென்யூனா கிடைக்கிறது வந்துட்டு ரொம்ப கஷ்டம்.
<clears throat> ஆமா. ஸோ வந்து அவங்க தான் என்ன விட ஹ ரொம்ப எக்ஸைட்டட் ஆகுறது அவங்க தான்.
Okay. Thank you so much.
Thank
I had a
Thank you.
thank you.
beautiful time with both of you.
Same.
Thank you.
Thank you.
Thank you so much. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம்.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.